கர்த்தர் ஒரு நாள் முடிவிலே அவனுடைய காரியத்தை எல்லாம் வெளிப்படுத்தி அத்தனை நாட்களும் தோற்று போன அந்த மொர்தெகாயை கர்த்தர் ஜெயிக்க வைத்து, அத்தனை நாட்களும் ஜெயித்த ஆமானை கர்த்தர் ஒரே டைம்ல அவனுடைய வாழ்க்கையில கொடுத்த தோல்வி, முழு பெரிய தோல்வியை கர்த்தர் அவனுக்கு தந்தார். நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புகிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு எதிரானவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை ஜெயிக்க பண்ணும்போது அவர்கள் இனி ஜெயிக்கவே முடியாத அளவிற்கு, இனி அவர்கள் பரீட்சைக்கு வராத அளவிற்கு உங்களை ஜெயிக்க பண்ணுகிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. ஆண்டவர் ஒரு இடத்துல உங்களை ஜெயிக்க பண்ணுவார், சீக்கிரமா ஜெயிக்க பண்ணுவார். அதற்கு பிறகு உங்களிடத்துல அவர்கள் யுத்தத்திற்கு இனி வரவே மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். நம்புறவங்க மட்டும் கைகளை தட்டி, எஸ், உங்களுக்கு விரோதமான எதிரிகள் யுத்தத்திற்கே வராத அளவிற்கு, உங்களோட திரும்பி யுத்தம் பண்ணவே வராத அளவிற்கு கர்த்தர் உங்களை குறித்த பயத்தையும் அச்சத்தையும் ஒரு முடிவையும் கர்த்தர் தருவதற்கு வல்லவராயிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? உங்கள் வேலை ஸ்தலத்திலே இருக்கிறவர்கள் உங்களோட பிரச்சனை பண்ணி கொண்டிருந்தால் நான் நம்புகிறேன் சீக்கிரமாய் ஆண்டவர் செய்வார். எப்படி செய்வார்னா, இனி அவங்க உங்களிடத்துல பிரச்சனைக்கே வராதபடிக்கு ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் உங்களுக்கு வைக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். அதற்கு ஒரு முடிவை கர்த்தர் தருவார். எப்பொழுதுமே அப்படிதான். நமக்கு எதிரானவர்களை கர்த்தர் நமக்கு முன்பாக விட்டு வச்சிருக்கிறார்னா, அவர் எதுக்காக விட்டு வச்சிருக்கிறார்னா, கர்த்தர் இனி அவங்க திரும்ப நம்மிடத்துல பிரச்சனை பண்ண வர அவங்களுக்கு வரவே முடியாத அளவிற்கு கர்த்தர் ஒரு நாள் உங்களை உயர்த்தி அவங்க முன்னாடி கர்த்தர் உங்களை ஜெயிக்க பண்ணுவார். அதற்கு பிறகு உங்கள் சத்துருக்களை தேடியும் நீங்கள் என்ன பண்ண மாட்டீர்கள். ஆனால் இது கர்த்தருடைய வார்த்தை, இது கர்த்தருடைய வார்த்தை. இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் மேல அந்த அபிஷேகம் இருக்குது. ஆண்டவர் இன்றைக்கு தோற்று தோற்று போய் கொண்டிருக்கிற உன்னை பார்த்து தான் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இல்லை, அவன் பல ஆயிரம் ஜெயத்தை பார்க்கலாம், ஆனால் அவன் கண்களுக்கு முன்பாக உனக்கு நான் ஒரு ஜெயத்தை தருவேன், ஒரு இடத்துல உன்னை ஜெயிக்க பண்ணுவேன். அந்த ஜெயம், அந்த ஒரு ஜெயம் அவன் ஆயிரம் இடத்துல ஜெயித்ததற்கு சமமாய் மாறும். தௌசண்ட் டைம்ஸ் அந்த மனுஷன் தௌசண்ட் டைம் ஜெயிக்கிற அந்த ஒரு ஜெயத்தை கர்த்தர் ஒரே ஜெயத்துல, எஸ், இது நடக்க போகிறது. கர்த்தர் உங்களுக்கு கர்த்தர் தருவார். அன்று அன்று நீங்கள் உணர்வீர்கள், இனி அந்த எதிரி நம்மை வரவே முடியாது. ஹல்லேலூயா.
கர்த்தர் எவ்வளவு நல்லவர், எத்தனை நல்லவர். நீங்க ஒவ்வொருத்தருமே சாட்சி சொல்ல முடியும். நான் சாட்சி சொல்ல முடியும். என்ன சாட்சி சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னா, ஐயோ நமக்கு விரோதமாய் வந்திருக்கிறவர்கள் இனி நம்மோட போராட கூட முடியாத அளவிற்கு கர்த்தர் ஒரு பெரிய டிஸ்டன்ஸை கர்த்தர் கொண்டு வந்தாரு பாருங்க. எவ்வளவு நல்லவர் அவர். ஆமென். நம்முடைய திருச்சபைக்கு எவ்வளவு பெரிய டிஸ்டன்ஸ் ஆண்டவர் கொண்டு வந்தார். அதெல்லாம் நினைக்கும் போது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறது. எத்தனை சந்தோஷம். இன்னைக்கு இன்னைக்கு நினைச்சா இன்னைக்கு அவங்க பிரச்சனை பண்ணவே வரவே முடியாதுல்ல. அந்த அளவிற்கு ஆண்டவர் வந்து கிருபையா இறங்கினார் அல்லவா. இந்த தேவன் உங்களுக்கும் எனக்கும் செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த மாதம் ஆண்டவர் ஆணித்தரமாய் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னை ஜெயிப்பேன், முடிவிலே நீ ஜெயிப்பாய். எப்படி ஆண்டவர் ஜெயிக்க பண்ணுவார் என்று சொன்னால், இனி அவர்கள் பிரச்சனை செய்ய வர முடியாத அளவிற்கு உன்னை நான் உங்களை நான் ஜெயிக்க பண்ணுவேன். ஹல்லேலூயா. கைகளை எல்லாரும் உயர்த்தி எனக்கு நடக்கணும் ஆண்டவரே இந்த வார்த்தை. Thank you Jesus. என்னுடைய பிள்ளைக்கு அது நடக்கணும் ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைக்கு அது நடக்கணும் ஆண்டவரே. பாஸ்டர், இந்த செய்தி வேற யாருக்காகவும் இல்லை, எனக்காக தான், எனக்காக தான், எனக்காக தான் இந்த செய்தி. நான் ரொம்ப துக்கத்தோட தான் வந்தேன். அவங்களுக்கு ஒரு நூறு ஜெயம் கிடைக்கும் போது எனக்கு ஒரு ஜெயம் கூட கிடைக்கலையே. அவங்க அத்தனை இடத்துல ஜெயிக்கும் போது எனக்கு ஒரு ஜெயம் கூட கிடைக்கலையே. ஆண்டவர் ஏன் என்னை கைவிட்டாரா? கர்த்தர் என் பிள்ளைய கைவிட்டாரா பாஸ்டர்? எனக்கு ஒரு ஜெயம் கூட இல்லையே. எல்லாத்துலையும் அந்த எதிரி தான் ஜெயிச்சுட்டே போறான். எல்லாத்துலையும் அவனுக்கு தான், அவனுக்கு சாதகமா வருது. ஆனா ஆண்டவர் மட்டும் வாக்கு கொடுக்கிறார். கைகளை உயர்த்தி, உங்க வார்த்தையை நான் நம்புறேன் ஆண்டவரே. சொல்லுங்க, சொல்ல சொல்ல அந்த மகிமை உங்க தலை மேல இருக்கட்டும். ஓ ஹல்லேலூயா. காத்து என்பவன் மேல் ராணுவ கூட்டம் பாய்ந்து விழும், அவனோ முடிவிலே அதன் மேல் பாய்ந்து விழுவான் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்த வசனம் என் தலையின் மேல், என் குடும்பத்தின் மேல். ஹல்லேலூயா. jeyam kodukum devanuku கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வாளி இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும்
தேவனுக்கு
வாழ்வாளி இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். கைகளை விட்டு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனந்த தோனியா,
உயர்த்துவேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
பாடுவேன்.
ஆனந்த தோனியா உயர்த்துவேன். ஜெயம்
கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் சுராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு எல்லாம் ஸ்தோத்திரம்.
ஆமென்.